வணக்கம். வாங்க வாங்க.
வணக்கம்.
ஒரு ஒரு மகிழ்ச்சியின் என்ன ஊற்று அப்படின்னு சொல்லணும் உங்களை பார்த்தாலே. ஏன்னா ஒரு தமிழ் தாய் உங்களுக்கு வந்து வரமாக உங்கள் நாவில் நடனமிடுகிறாள். அதை கேட்டு கேட்டு வளர்ந்த நாங்கள் எல்லாம் இன்று உங்களை நேரில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். மகிழ்ச்சி. இப்போ ஐயா அவர்களுக்கு முதல் கேள்வி என்ன கேட்கலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, நாங்க என்ன அவரை அறிமுகப்படுத்துறது? செந்தமிழ் இராம செந்தமிழ் அரசு அப்படின்னா யார் அப்படிங்கிற கேள்விக்கு உங்கள் வாயிலாகவே நம்ம இணைப்பில் இருக்கவங்களுக்கு சொல்லுங்க. வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இணையத்தின் மூலம் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் நான் முதற்கண் நன்றி கூறி வணக்கம் தெரிவிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் அமெரிக்க திணை அமைப்பின் நிர்வாகிகளுக்கும், என்னை நேர்காணல் காண இருக்கும் அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இளமாறன் பெரியவர் சோம இளங்கோவன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தமிழரசு யார்? செந்தமிழரசு அமெரிக்காவிலிருந்து நீங்கள் என்னை கேட்டால் நான் ஒரு இந்தியன் என்று சொல்வேன். நீங்கள் இந்தியாவிற்கு வந்து என்னை கேட்டால் செந்தமிழரசு நீங்கள் யார் என்று கேட்டால் நான் ஒரு தமிழன் என்று பெருமையோடு சொல்லுவேன். நான் தமிழன், ஆனால் ஒரு பொறியாளர். Chennai Madras Institute of Technology. நான் அப்பப்போ கொஞ்சம் ஆங்கில வார்த்தைகளை கலந்து கொள்வேன், அப்பதான் நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தமிழ் தூய தமிழ் ஆயிடும். அது நான் உங்களை கூட கலந்துரையாடணும்னு நினைக்கிறேன்.
இயல்பா பேசுங்க ஐயா.
மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது அப்துல் கலாம் அவர்கள் படித்த கல்லூரியில் படித்த நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஜினியர், கருவியியல் பொறியாளர். நான் ஒரு செய்தி வாசிப்பாளன், நான் ஒரு பாடகன், ஓரளவுக்கு பாடுவேன், நாடகங்களிலும் நடித்திருக்கின்றேன். அதை விட நான் தமிழுக்கு சேவை செய்வதை விரும்புகின்றேன். இதுதான் என்னை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு அறிமுகம்.
அருமை அருமை. அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்ற மாதிரி சுருக்கமா சொல்லிட்டீங்க. நீ அங்கிருந்து கேட்டீங்கன்னா நான் இந்தியன், இந்தியாவுல வந்து கேட்டீங்கன்னா நான் தமிழன் அப்படின்னு பெருமைப்படுவேன். ரொம்ப அழகா சொன்னீங்க. சில பல விஷயங்கள்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. ஒரு பாடகன் சொல்லியிருக்கீங்க, நாடக நடிகர் சொல்லியிருக்கீங்க. எல்லாத்தையும் நாங்க வெளியில கொண்டு வருவோம்ல இப்போ. மகிழ்ச்சியா மகிழ்ச்சி. சரி, எப்பொழுதுமே ஒரு மனிதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பின்புலமாக இருந்து ஆட்சி செய்யக்கூடியது, நமக்கு உறுதுணையாக இருப்பது நம் குடும்பம். அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய குடும்ப பின்னணி, உங்களுடைய குழந்தைகள் பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா ஒரு செய்தி வாசிப்பாளராக மட்டுமே எங்களுக்கு உங்களை தெரியும். உங்களை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆவலோட இருக்கோம். சொல்லுங்க ஐயா.
முதல்ல என் தந்தையை பற்றி சொல்லணும். அவர் பண்டித வித்வான் பேராசிரியர் மீ பொன் ராமநாதன் அவர்கள். வடசென்னையில தியாகராயர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர். என்னுடைய தாயார் பேர் புஷ்பாவதி. என் பெற்றோர்கள் தான் என்னை இந்த அளவுக்கு உருவாக்கி எனக்கு தமிழை ஊட்டியவர் என்னுடைய தந்தை அவர்கள். அவரால் தான் எனக்கு வந்து தமிழ் மேல ரொம்ப ஆர்வம். ஏன்னா அவர் வீட்டிலலாம் கூட தமிழ் வந்து ரொம்ப சுத்தமாக தான் பேசுவார்.
சென்னை தமிழ் பேச மாட்டார், சுத்தமான தமிழ் தான் பேசுவார். அவர்தான் என்னை ஆளாக்கினார். என்னுடைய மனைவியின் பெயர் திருமதி ஷீலா அவர்கள். என் பக்கத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உங்களை நான் காட்ட விரும்புகின்றேன்.
வணக்கம்மா. வருக வருகம்மா. வணக்கம்.
என்னுடைய வாழ்க்கை துணைவியார், வாழ்க்கை துணைவியார் என்று சொல்லுவார்கள், ஆனால் உண்மையிலேயே எனக்கு துணையாக இருந்து என்னுடைய வாழ்க்கையை மிகவும் நேர்மையாக நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய துணைவியார் திருமதி ஷீலா அவர்கள். அவர்கள் எனக்கு மனைவியாக அமைந்தது எனக்கு பெரும் பேறு என்றுதான் நான் சொல்றேன். எனக்கு 2 குழந்தைகள். பெரியவள் என் மகள் வனிதா, அவருடைய கணவர் டாக்டர் செல்வராஜ். அவர்களுக்கு 2 பேர குழந்தைகள், ஒரு பேரன் ஒரு பேத்தி. என்னுடைய மகன் டாக்டர் பழனியப்பன், என்னுடைய பழனியப்பன் அவர்களுடைய மனைவி திருமதி திவ்யா, டாக்டர் பழனியப்பன் திவ்யா பிசியோதெரபிஸ்ட். என்னுடைய மகள் கைனகாலஜிஸ்ட், மகப்பேறு மருத்துவர். என்னுடைய மருமகன் டாக்டர் செல்வராஜ், அவர் குழந்தை நல மருத்துவர். என்னுடைய பையனும் குழந்தை நல மருத்துவர், திவ்யா பிசியோதெரபிஸ்ட். என்னுடைய பேர குழந்தைகள் அனைவருமே டாக்டர் தொழில்தான். நான் ஒருவன்தான் என்னுடைய குடும்பத்திலே என்ஜினியர், பொறியாளர். என்னை மாதிரி யாராவது என் குடும்பத்தில் வர வேண்டும் என நினைத்தேன். ஆனால் யாருக்கும் அதில் விருப்பம் இல்லை என்று நினைக்கிறேன். எல்லோருமே மருத்துவ தொழில்தான் புரிந்து கொண்டிருக்கிறார். இதுதான் என்னுடைய குடும்பம்.
அருமை.
என்னுடைய குடும்பம் அருமையான குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம். என்னை எல்லோரும் பாராட்டுவதற்கு மிகவும் நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. என்றென்றும் ஆள்போல் தழைத்து இன்னும் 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 மகிழ்வோடு இருக்க எல்லாம் வல்ல இறை அருளட்டும். அருமை. ரொம்ப சொல்லுவாங்க, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சரியாக உங்களுடைய தகப்பனார் தான், உங்கள் தந்தை தான் உங்களுக்கு வந்து தமிழை ஊட்டி இன்றைக்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு அச்சாரமாக இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்கள் மனைவியை அறிமுகப்படுத்தும் பொழுதும் அந்த பெருமிதம் உங்களுடைய குரலிலும் தெரிந்தது, உங்கள் முகத்திலும் தெரிந்தது. எனக்கு எல்லா விதத்திலும் துணையா இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லி அம்மா அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய பணிவான வணக்கம். நீங்க ஒரு வார்த்தை வருத்தப்பட்டீங்க, என்னோட பொண்ணு பையன் பேரங்க எல்லாருமே வெவ்வேறு தொழில இருக்காங்க, யாரும் இன்ஜினியர் ஆகலன்னு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஒரே ஒரு செந்தமிழ் அரசு தான் இன்ஜினியரா குடும்பத்துல வந்து இப்படி இருக்க முடியும், உங்களுக்கு இணையாக வர முடியாதுன்னு பயந்துதான் வேற வேற துறை எடுத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். மகிழ்ச்சியா மகிழ்ச்சி. அடுத்ததாக செய்தித்துறையில உங்களுக்கு ஆர்வம் வந்தது ஏன்? இப்போ நீங்க இன்ஜினியர்னு சொல்றீங்க, எத்தனை இப்போ ஒரு பாடகர்னு சொன்னீங்க, உங்களுக்கு நடிக்க விருப்பம்னு சொன்னீங்க. ஆக உங்களுக்குள்ளேயே பல திறமைகள் இருக்கும் பொழுது எதற்காக நீங்க செய்தித்துறையை தேர்ந்தெடுத்தீங்க? ஏன் அந்த ஆர்வம் வந்தது? அதோடு இணைந்த ஒரு துணை கேள்வியாக நீங்க வாசிச்ச முதல் செய்தி, அதனுடைய அனுபவத்தையும் பகிர்ந்துக்கங்க.
முதல்ல தொலைக்காட்சின்னா தூர்தர்ஷன் தான் முதல்ல ஆரம்பிச்சாங்க. 1975ஆம் ஆண்டு தான் அதை ஆரம்பிச்சாங்க. ஆனா நான் படிக்க ஆரம்பித்தது 1980ஆம் ஆண்டு.
அப்போ நான் வந்து செய்தியெல்லாம் ரெகுலரா பார்ப்பேன், தொடர்ச்சியா எப்பவுமே தினமும் கட்டாயம் பார்ப்பேன். அதில் அப்பொழுது சம்பத்குமார் அவர்கள், சோபனா ரவி அவர்கள், வரதராஜன் ஐயா, தமிழன்பன் அவர்கள் எல்லோருமே படிப்பாங்க. அதை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நம்மளும் ஒரு நாள் படிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசைன்றதை விட பேராசை. எனக்கு அது ஒரு பேஷன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி எனக்கு சிங்கிங் ஒரு பேஷன்ற மாதிரி எனக்கு செய்தி வாசிப்பும் ஒரு பேஷன். அதுக்காக தான் நான் வந்து பீர் முகமதுன்னு ஒருத்தர் இருந்தாங்க தொலைக்காட்சியில. என்னுடைய நண்பர் கோதண்டபாணி மூலம் அவரை நான் அறிமுகம் செய்தேன். அவர் எனக்கு, நீங்கள் நன்றாக பேசுகிறீர்கள், தமிழ் அழகாக பேசுகிறீங்க, நீங்க ஏன் நியூஸ் படிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு ஆசை தான் சார் அப்படின்னு. ஆனா அவர் சொன்னாரு, நியூஸ் அந்த மாதிரி செலக்ட் ஆகுறது அவ்வளோ சுலபம் கிடையாது, அதுல நிறைய உங்களுக்கு டெஸ்ட் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். முதல்ல நீங்க உழைப்போர் உலகம் நான் ஒரு நிகழ்ச்சி பண்றேன், நீங்க அதுல வந்து முதல்ல பண்ணுங்க ஒரு நிகழ்ச்சி, அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து செய்தி வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி எனக்கு பண்ணி அத்தனை பேர் வந்து ஒரு 400 பேர்கிட்ட வந்தாங்க அந்த செலெக்ஷன். அதை பார்த்த உடனே ஓகே, கட்டாயம் நம்ம நியூஸ் ரீடரே ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கு பல முயற்சி எடுத்து நான் ஒரு நியூஸ் ரீடர் ஆனேன். அது ஒரு 20 வருஷமா நான் படிச்சேன், 21 வருஷம் படிச்சேன்.
மிகச் சிறப்பு. அதாவது 400 பேர் வந்து, அப்போ உங்களுக்கு அது இன்னும் ஒரு சவாலா இருந்திருக்கு இல்லையா? இதுல எப்படியும் ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகத்த குடுத்திருக்கு.
அதை நான் சொல்றேன் எப்படி அந்த 400 பேர்ல எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு செய்தியை டைப் பண்ணி கொடுத்து அதை படிக்க சொன்னாங்க. உச்சரிப்பு மற்றும் உங்களுடைய வாய்ஸ் எப்படி இருக்கு அதை தான் பார்த்தாங்க. அதை பார்த்து அந்த 400 பேர்ல இருந்து ஒரு 48 பேரை செலக்ட். அந்த 48 பேர்ல வந்து ஆடியோ வச்சு என்னுடைய மைக்ல எப்படி இருக்கு, உங்களுடைய குரல் வளம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து டெஸ்ட் பண்ணி ஒரு 12 பேரை செலக்ட். அந்த 12 பேர்ல வீடியோ கேமரா வச்சு எப்படி ஷூட் பண்ணாங்களோ அதை ரெக்கார்ட் பண்ணி பார்த்தாங்க. என்னுடைய உச்சரிப்பு, என்னுடைய தோற்றம், என்னுடைய குரல் வளம் எல்லாத்தையும் பார்த்து அந்த 400 பேர்ல கடைசியா 2 பேரை செலக்ட் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் வந்து பிரேமா சீனிவாசன், அவங்க செலக்ட் ஆனாங்களே தவிர வந்து அவங்க நியூஸ் படிக்க வரல. நான் தான் வந்து ஆரம்பிச்சேன். 1980ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் நாள் என்னுடைய முதல் செய்தி வாசி.
அருமை, அருமை. அருமை சார்.